வாங்க பசங்களா, இன்னைக்கு நம்ம படிக்க போறது உயிர்மெய் எழுத்துக்கள். டியர் பேரண்ட்ஸ், ஸ்கூல்ல காணா சானா படிச்சுட்டு வாங்க அப்படின்னு ஹோம்ஒர்க் கொடுத்துட்டாங்க, என்ன சுட்டு போட்டாலும் ஏறல அப்படின்னு சொல்றீங்களா? இந்த வீடியோவை இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு வாய்ப்பாடாக நம்ம பார்க்க போறோம். பசங்களுக்கு ஈஸியா புரியும். ஸோ இந்த காணா சானா அப்படின்னு சொல்றது இது ஒரு ஆவரிசை, அதில் சம்பந்தப்பட்டது. ஓகேவா? ஆ வரிசை. ஸோ முதல்ல பார்க்கலாமா? க ங ச ஞ ட ந த ந ப ம ய ர ல வ ல ல ர ந. அவ்வளோதான் பசங்களா. என் கூட ஒரு வாட்டி சொல்லுங்க. கானா சானா டானா தானா பாமா ய ர ல வ ல ல ர ந. சரியா? இது வாய்ப்பாடா நம்ம எப்படி படிக்கணும்னா, இதை நம்ம இப்படி பிரிச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்ப பாருங்க. கானா சானா டானா தானா பாமா எரல வளல ரானா. அவ்வளவுதான், ரொம்ப ஈஸில. கானா சானா டானா தானா பாமா எரல வளல ரானா. கானா சானா டானா தானா பாமா எரல வளல ரானா. அவ்வளவுதான் பசங்களா. கானா சானா டானா தானா பாமா எரல வளல ரானா. சரிங்களா? இந்த உயிர்மெய் எழுத்துக்களை மட்டும் நீங்க படிச்சிட்டீங்கன்னா வரக்கொண்ட ஆ வரிசை, ஈ வரிசை எல்லாம் இதை பேஸ் பண்ணி தான், இதை சம்மந்தப்பட்டு தான் வரும். உதாரணத்துக்கு கானா என்னன்னு தெரியும். இது மேல ஒரு புள்ளி வச்சீங்கன்னா இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இய்யு, இரு, இல்லு, இய்யு, இவ்வு, இள்ளு, இள்ளு, இரு, இன்னு. அவ்வளவுதான். புரிஞ்சிச்சுங்களா? ஸோ அதனால இந்த வீடியோவை மறக்காம திரும்பி திரும்பி போட்டு படிங்க. இன்னொரு வாட்டி பார்க்கலாம். கானா சானா டானா தானா பாமா எரல வளல ரானா. அவ்வளோதான். பார்க்கலாம் பசங்களா. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா டியர் பேரண்ட்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேற்கொண்டு இந்த பேசிக்கான தமிழில் சில எது முக்கியமோ, இந்த லாங்குவேஜ் சம்மந்தப்பட்ட லாங்குவேஜ்னாவே நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி படிக்க வேண்டிய விஷயம் கிடையாது. ஒரு பழக்கத்தில் ஜாலியாக படிக்கணும். படிக்கிற பசங்களுக்கும் ஈஸியாக புரியும். ஓகேங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேற்கொண்டு வகுப்புல பார்க்கலாம். பாய்.